ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருமறைக்காடு வேதாரண்யம் ஒன்று இரண்டு மூன்று பதிகங்கள் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருமறைக்காடு, அதாவது kolaru பதிகம். திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கும் மிகவே. மூங்கில்களில் இரு கணைகளுக்கு இடைப்பட்ட பகுதியைப் போல தோள்களை கொண்ட உமையை இடபாகமாக கொண்டு நஞ்சுண்ட கண்டத்தால் நல்ல வீணையை மீட்டுவானாக. நிலவையும் கங்கையையும் முடியில் சூட்டிக்கொண்டு அவன் என் உள்ளத்தில் புகுந்து விட்டதால் நவகோள்கள் ஆகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் எனக்கு துன்பம் தராது, நல்ல பலன்களையே தேடித்தரும். ஈசனடியார்களுக்கு அவை மிக்க மிக்க நல்லவை ஆகிவிடும். என்பொடு கொம்பொடாமை இவை மார்பில் இலங்க இரு தேழையுடனே பொன்பாதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உள்ளம் புகுந்து அதனால் ஒன்பதோடொன்று ஏழு பதினெட்டாறும் உடனாய் நாளாகவை தாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே. எலும்பும் பன்றிக் கொம்பும் ஆமை ஓடு போன்றவற்றை மாலையாக கொண்டு காளை வாகனம் ஏறி உமையோடு கொன்றை மாலையும் ஊமத்த பூவையும் கங்கையும் சூடி அந்த பிரானின் உள்ளத்தில் புகுந்து விட்டான். அந்த அதனால் அந்த ஒன்பது ஒன்றும் ஏழும் பதினெட்டு ஆறும் உடனாய் நாட்கள் யாவும் நல்லதாகி அடியவர்களுக்கு மிக நல்லனவே ஆகும். உருவல பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் உள்ளம் புகுந்து அதனால் திருமகள் கலையூர்ந்து செய்மாறு பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. பவழம் போல் திகழும் மேனியில் திருநீறு பூசி உமையோடு விளங்க காளை வாகனம் ஏறி கொன்றை மலரையும் நிலவையும் அணிந்து ஈசன் என் உள்ளத்தில் புகுந்து விட்டான். அதனால் திருமகள் துர்க்கை ஜெயமகள் அட்டதிக்கு பாலகர்கள் பூமியை இயக்கும் அதிதேவதையான தேவதைகள் நிறைய செல்வங்களை கொண்டு வந்து தரும். அடியார்களுக்கு அவை மிக நன்மையை தரும்.
மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மழையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உள்ளம் புகுந்து அதனால் கொதியுறு காலனெங்கு நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கே மிகவே. பிறைச்சந்திரன் போன்ற நெற்றியுடைய உமையுடன் ஆல நிழலில் இருந்து சனகாதி முனிவர்களுக்கு அறப்பொருள் சொன்ன ஈசன் கங்கையும் கொன்றை மாலையும் அணிந்து என் உள்ளத்தில் புகுந்து விட்டான். அதனால் யமன் அக்னி யம தூதர்கள் கொடிய நோய்கள் ஆகியவை நல்லன செய்வன ஆகிவிடும். அவை அடியவர்களுக்கு நல்லதே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேறு தங்கள் நங்கள் பரமன் துஞ்சிரு வன்னிக் கொன்றை முடிமேல் அணிந்தென் உள்ளம் புகுந்து அதனால் வெஞ்சின அவுணரோடு உறுமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கே மிகவே. நஞ்சை கண்டத்தில் கொண்ட என் தந்தை உமையோடு காளை வாகனத்தில் இருப்பார். அவர் வன்னி கொன்றை மலர்களை முடியில் அணிந்து என் உள்ளத்தில் உள்ளே புகுந்து விட்டான். அதனால் அரக்கர்களும் வறுமையும் மின்னல் என தோன்றும் பூதங்களும் எனக்கு தீமை செய்ய பயப்படும். நல்லவற்றையே தரும். அவை அடியார்களுக்கு நன்மையாகவே மாறும். வால்வரி ஆதல தாடை வரி கோவணத்தார் மடவாள் தன்னோடு மூடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உள்ளம் புகுந்து அதனால் kolaru இழுப்புழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆனரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. புலித்தோலை அணிந்து கோவணத்தை கொண்ட ஈசன் உமையொரு பாகனாக வன்னியிலை கொன்றை மலர் கங்கையுடன் என் உள்ளத்தில் புகுந்து விட்டான். அதனால் சிங்கம் புலி யானை பன்றி கொடிய நாகம் கரடி போன்ற கொடியவையும் நல்லவற்றையே செய்யும். அவை அடியவர்களுக்கு மிக நல்லன ஆகும். செப்பின முலை நன் மங்கையொரு பாகமாக விடையேறு செவ்வன அடைவார். ஒப்பின மதியும் அப்பம் முடிமேல் அணிந்தன் உள்ளம் புகுந்து அதனால் வெப்போடு குளிர்வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலிய அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. உமையொரு பாகமாக கொண்டு காளை வாகனம் ஏறி ஈசன் அடைக்கலம் கொடுத்த மதியையும் கங்கையும் முடிமேல் அணிந்து என் உள்ளத்தில் உள்ள புகுந்து விட்டான். அதனால் வெப்பம் குளிர் வாதம் பித்தம் நோய்களை தரும் வாத பித்த சிலேத்ம நாடிகள் நம் இயல்பு மாறா நன்மையே தரும். அவை அடியர்களுக்கு நல்லன ஆகிவிடும்.
வேல்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி வன்னிக் கொன்றை மலர் சூடி வந்தென் உள்ளமே உளமே புகுந்து அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன்று நோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. நெற்றிக் கண்ணால் மன்மதனை எரித்தழித்தவன் காளை வாகனத்தில் உமையோடு வீற்றிருந்து சந்திரனையும் வன்னிக் கொன்றை பூக்களையும் சூடி அவன் என் உள்ளம் புகுந்து விட்டான். அதனால் ராவணனுடன் சூழ வரும் துன்பம் ஏதும் வரும் வந்து துன்பம் தராதபடி நல்லதாகவே அமையும். அவை அடியார்களுக்கு நல்லன ஆகும். பல பல வேடமாகும் பானரி பரநரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு இருக்கும் முடிமேல் அணிந்தன் உள்ளமே புகுந்து அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும் அலைக்கடல் மேரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவருக்கு மிகவே. பல வேடம் எடுத்தாலும் பரமன் உமையை பாகமாக கொண்டவன். காளை வாகனத்தில் வருபவன் அவன் கங்கையும் எருக்க மலர்களையும் முடி முடிமீது அணிந்து என் உள்ளமே புகுந்து விட்டான். அதனால் நான்முகனும் திருமாலும் மறைகளும் தேவர்களும் வருகின்ற காலங்களில் பலவற்றில் கடலும் மேருமலையும் நல்லதே செய்யும். அவை மிக நல்லன ஆகும். கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்த்தன் மத்தமும் மதியும் நாகமும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்து அதனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திறமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர் அடியவர்க்கே மிகவே. உமையுடனாகி அர்ஜுனனுக்கு பாசுபதம் வழங்க வேற்றுருவம் கொண்ட பெருமான் ஊமத்தம் பூ பிறைமதி போன்றவற்றை முடிமீது கொண்டு என் உள்ளமே புகுந்து விட்டான். அதனால் புத்தர்களையும் சமணர்களையும் வாதிட்டு அழிக்கும் பெருமானின் திருநீர் அணிந்து விளங்குவதே நலமாகும். அடியார்களுக்கு அவை நல்லன அனைத்தையுமே தரும். தேனமர் பொழில் கொளாமை வினை செந்து நெல் துன்னி வளர்செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய் பிரம்மா புறத்து மறைஞான ஞான முனிவன் நானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. சோலைகளும் கரும்பாலையும் நெல் விளைச்சலும் பெருகி நான்முகன் வழிபட்ட வழிபட்ட பிரம்மபுரத்தில் விளங்கும் ஞான சம்பந்தன் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகங்களாலும் அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக நாட்களிலிருந்து அடியார்களுக்கு தீமை அடையாமல் இருக்க உரை செய்த இந்த பதிகத்தை ஓடும் அடியார்களுக்கு தேவேந்திரன் போல ஆட்சி பொறுப்பேற்கும் நிலையை அடைவார்கள் என்பது என்மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.